rahul gandhi election கமிஷனை பத்தி சொன்னப்போ கூட முழுசா நம்பி இருக்க மாட்டாங்க. என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறாரு, அப்படியெல்லாம் இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க மனசை தேத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்னைக்கு election commission rahul gandhiக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சோ அன்னைக்கே டவுட் எல்லாம் தர மட்டம் ஆயிடுச்சு. இவங்க செஞ்சிருப்பாங்க போலங்க, அதெல்லாம் செஞ்சு இருப்பாங்க, இவங்க செஞ்சு இருக்காங்கடா, அவங்க சொல்றதுதான் தெரியுது. இந்த போனா என்ன பண்ணும், என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாது. போனா எப்படா பதில் சொல்லுன்னு கேக்குறீ, அதானே, அதைத்தான் நானும் சொல்றேன். ஆனா rahul gandhi கேள்வி கேட்டப்ப எலெக்ஷன் கமிஷனும் போன மாதிரியே கடந்துச்சு. அதான் அவர் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் சொல்றது இல்லை. அவங்களா ஏதாச்சும் ஒரு பதிலை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. பட் அவர் கேட்ட கேள்விக்கு கடைசி வரைக்கும் பதில் சொல்லாம பொணமாவே இருந்தாங்க. இப்ப வாயை திறந்தாங்க, மாட்டிக்கிட்டாங்க. இப்ப ஐயா மோடிக்கு எலெக்ஷன் கமிஷனு முதுகு தேய்ச்சி விட்டது உண்மை அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷனே சொல்லியிருக்கு, வேற யாரும் சொல்றதுக்கு இல்லை. அது தேர்தல் கமிஷன் கிட்டத்தட்ட எப்படி அது சொல்லும் போது இருந்துச்சுன்னா, ஓட்டேரி நரி போயிட்டு அந்த வெள்ளி குடத்தை சேட்டுக்கிட்ட அடமானம் வைப்பாப்புல இல்ல, அதே மாதிரியே இருந்துச்சு. நாட்டுல மக்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, எல்லாரும் பாலத்துக்கு கீழே தங்குறாங்கோ, ரோட்டுக்கு கீழே இருக்காங்கோ, அவங்களுக்கெல்லாம் நாங்க ஓட்டுரிமை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க, அதாவது எப்படி பெரிய மனசு பண்ணி ஓட்டுரிமை கொடுத்துருக்கோம், அவங்களெல்லாம் பார்த்து இவங்க கேவலப்படுத்துறாங்க. எப்படி அந்த பக்கம் கொண்டு போயிட்டார் rahul gandhiயை பார்த்து. அதை மட்டுமா சொன்னாங்க, இன்னும் ஏகப்பட்ட விஷயம் சொன்னாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஒரு ஆப் அடிச்சிருக்காரு ராகுல் நாடாளுமன்றத்துல. பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. நாம இத்தனை நாளா என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஐயா மோடி கட்சியை கூட கூட்டணி வச்சுதான் தேர்தலை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படிதானே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா ஐயா கட்சியை கூட கூட்டணியை வச்சு தேர்தலை ஜெயிக்கல, கமிஷன் கூட கூட்டணி வச்சு, எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி வச்சுதான் எலெக்ஷனை ஐயா ஜெயிச்சிருக்காரு. இதுல ஐயா வந்து பிள்ளையார ரோல் மாடலா எடுத்திருக்காப்புல. பிள்ளையார் எப்படி ஆஹ், சிவனையும் பார்வதியும் சுத்தி வந்துட்டு அந்த மாம்பழத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு, ஃப்ராடு பண்ணி. ஃப்ராடு தான் அது, ஏமாத்துறது. எப்படி ஸ்மார்ட்டா ஏமாத்துறதுன்றது அங்கே காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஐயா மோடியும் என்னத்த ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு எப்படி கேட்டாலும் அழுது புரண்டாலும் இவங்க நமக்கு ஓட்டு போட போறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சிருக்கணும்ல. அதுக்கு பதிலா கமிஷனை பார்த்து நம்ம கொஞ்சம் கவனிச்சு கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா கமிஷன் நமக்கு தேவையானதை கரெக்ட் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு election commission இந்த தசாவதாரத்துல கமலை தொங்க விடுவாங்கல்ல, ஒரு இதுல ஏற்றி கொக்கியை மாட்டி, அதே மாதிரி ஐயா rahul gandhi election கமிஷனை கொக்கியை மாட்டி தூக்கி இருக்காப்புல, தூக்கி ஊர்வலமா கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதுல வலி தாங்க முடியாம கதறாங்கன்னு வைங்களேன். இவங்க வாயை மூடி சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா விளக்கம் தர்றேன்ற பேர்ல உன்னை எடுத்து விரிக்கிறாங்க, மறுபடியும் அதை எடுத்துக்கிட்டு அவங்களையே திரும்ப அடிக்கிறாங்க நம்ம ஆளுங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு காரணம்? மொட்டை அடிச்சுட்டு வந்து அவன் தலையில தபேல வாசிப்பீங்களான்ற மாதிரி இதை எப்படி நீ வந்து நான் ஏத்துக்குவேன்னு சொல்லிட்டு எப்படி நீ இவங்க இப்ப இந்த பேட்ரியாட்டை கொண்டு வந்துட்டாங்க. சொல்லுவாங்கல்ல, அதானியை பேசுனா இந்தியாவை அவமானப்படுத்துறான், மோடியை பேசுனா பாரதத்தை அவமானப்படுத்துறான், அதே மாதிரி இப்ப எலெக்ஷன் கமிஷனை பேசுனா ஏழை மக்களை அவமானப்படுத்துறாங்க. அவங்களோட பேச்சு அங்கேதான் வந்து நிக்குது. ஆனா டே election commission இல்ல அவ்வளவுதான், நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க வேண்டாம். ஆனா விவேக் அந்த மயில்சாமி சொன்னதை விட இன்னொன்னு சொன்னா, மயில்சாமியாவது பரவாயில்ல, அண்ணன் வந்து லெட்டுக்கு பதிலாக ஜிலேபியா போட்டாரு சந்திரபாபு நாயுடுனாப்புல. இவங்க என்ன வந்துட்டாங்க, நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு இல்லாதவங்களுக்கு அவங்களோட உரிமையை கொடுக்கறதுக்காக என்னென்னமோ பண்ணி நாங்க எல்லாம் வந்து இதை செஞ்சிருக்கோம் தெரியுமா. அந்த ஜீரோ ஜீரோ அட்ரஸ் இருக்குல்ல, அந்த ஜீரோ ஜீரோ அட்ரஸுக்காக அவங்க சொன்ன விளக்கு அது. இந்தியாவில் பல பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர் வீடு இல்லாமல் பிளாட்ஃபாரத்துக்கு பிளாட்ஃபாரத்துலையும் பாலத்துக்கு கீழேயும் அந்த லைட்டு கம்பத்துக்கு கீழேயும் அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போயிட்டு நாங்கள் அந்த மாதிரிலாம் அவங்கள ரிஜெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ ஜீரோன்னு போட்டு கொடுத்தா அதை கேவலப்படுத்துற நீ. மனிதாபிமானம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? வந்து ஈவு இருக்கா? இரக்கம் இருக்கா? நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். இதை சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு மனசாட்சி இருக்கா இல்லையா? மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா இப்படி பேசுவீங்களா? நல்ல யா சார், அவ்வளோ நல்லவங்களா சார் நீங்க எல்லாம்? சரி, அதாவது ஓட்டுரிமை கார்டு நீ கொடுத்துட்ட, அட்ரஸ் கூட மாறி போச்சு, அதுக்காக இந்த ஏபிசிடிக்கு என்னையா போய் சொல்ல புரிய? இப்ப அப்பா இல்லாம இருக்கிறான், அதனால அவனுக்கு நாங்க ஏபிசிடின்னு நாங்க பேர் வச்சுட்டோம், அப்பா பேர் சொல்ல புரிய. அப்படியே வச்சாலும் ஒரே ஏபிசிடி எத்தனை பேருக்கு தான் நீ அப்பா பேர் வைப்ப? சார் பதில் சொல்றாங்க சார். இப்போ இந்த ஜீரோ ஜீரோ ஜீரோன்றது ஒரு வேலிட் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு நமக்கு, அதாவது என்னன்னா வழி இல்லாதவங்களுக்கு, அதாவது வாழ்க்கையை நடத்த முடியாதவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கோன்றாங்க. அதாவது அடுத்த வேளை தப்பா எடுத்துக்காதீங்க, அடுத்த வேளை சோத்துக்கு கஷ்டப்படுறவன் சோத்துக்கு வழி பார்ப்பானா, இல்லை ஓட்டு போடுறதுக்கு உங்ககிட்ட வந்து நிற்பானா? யோசி. அவன் வந்து நிற்க, அதாவது இது அப்ளிகேஷன் நீ போட்டியனாத்தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லயே நீ ஜீரோ ஜீரோன்னு போட முடியும். நான் தெரியாம கேட்கிறேன், இவனை எந்த இடத்துல நீ கம்யூனிகேட் பண்ணி நீ அவனை போய் பார்த்த?
ஐயா மோடியோட கனவு இல்லம் சொன்னாப்புல இல்ல, இந்தியாவில் ஒரு பையன் வீடு இல்லாமல் இருக்கவே முடியாது, நான் கட்டி கொடுக்குறேன்னாப்புல இல்ல, கட்டி கொடுத்த வீட்டையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க தெரியலையே. கட்டி அவ்வளோ இல்லைப்பா, எல்லாரும் கட்டி கொடுத்து அவங்க தான் வந்து அநேகமாக ஐயா மோடி கட்டி கொடுத்தது எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சொந்தமாக உழைச்சி நாங்களே கட்டிக்கிறோம்னு சொல்லி பிளாட்ஃபார்ம்ல வந்து உட்காந்துருக்காங்களோ என்ன. ஆனால் அதுவும் பரவாயில்ல. இந்த election commission பீகாரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பதினோரு சர்டிஃபிகேட் கேட்டுச்சு. அந்த பதினோரு வீடே இல்லை, நல்லா தெரிஞ்சாங்க, வீடே இல்லை. அவங்க பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறாங்க, ரோட்டோரமோ தான் இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அவங்களுக்கு முதல்ல என்ன கார்டு இருக்கு, இந்த பதினோரு சர்டிஃபிகேட் அவங்க கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அது கூட இல்லை, எங்களையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து நின்று சேர்த்துக்கிட்டாங்கன்னா நீங்களும் அவங்கள பார்த்து இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள ஒதுக்க முடியாதுன்றதுனால மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் சேர்த்துக்கிட்ட சொல்லுவீங்க. அவங்கள்ட்ட எல்லா கார்டும் இருக்குதா என்ன? ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்படி இருந்த எல்லாத்துலேயுமே அவங்க என்ட்ரி ஆயிருந்துருக்க. ரேஷன் கார்டு எந்த ரேஷன் கார்டுமே அட்ரஸ் இல்லாமல் எப்படி கொடுப்பாங்க? ஏதாச்சும் ஒரு அட்ரஸ் ஏதாச்சும் ஒரு அட்ரஸ் வேணும் இல்லையா? அந்த அட்ரஸில் வந்து ரேஷன் கார்டில் உள்ள அட்ரஸில் ஜீரோ ஜீரோன்னு இருக்கா? ஆதார் கார்டில் ஜீரோ ஜீரோன்னு இருக்கா? சார் ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விட மாட்டாங்க சார், நீங்கள் எப்படி சார் ஓட்டுரிமை கொடுக்குறீங்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? இது அத்தனையும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதை அப்படியே திருப்பிட்டு அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, இது வந்து அவங்க அசிங்கப்படுத்துறது இல்லை, இது வந்து அவங்களுக்கு வந்து பண்ண தில்லுமுழு இல்லை, ஏழைகளை இன்சல்ட் பண்ணுறாங்க. rahul gandhi போயிட்டு அப்படியே திருப்பி விடுறதுக்கு அந்த இடத்துல தான் பிரைட்டாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ரைட்டு, இவங்க ஐயா மோடிக்காக துவைக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஐயாவோட உள்ளாடைகளை. இல்லப்பா உண்மை அதுதான், தேர்தல் உள்ளாடைகள் அப்படி என்ன வச்சுக்கோ, அதான் உண்மை. இதில் சிசிடிவியை கேட்டதுக்கு ஏங்க அசிங்கமா இல்லையா சிசிடிவி எல்லாம் கேட்கறதுக்கு? பொம்பளை எல்லாம் வந்து ஓட்டு போடுவாங்க, அந்த ஓட்டு போடுறதை நீங்கள் பார்க்கணுமா? டே அது என்ன ட்ரெஸ்ஸிங் ரூமா என்ன? நான் தெரியாம தான் கேட்க, உடை மாற்றும் இடமா என்ன? அது ஓட்டு போகிற இடம் தானே. அப்போ ஓட்டு போகிற ஆம்பளைக்கெல்லாம் மரியாதை கிடையாதா? என்னடா அது அநியாயமா இருக்கு. அதை கேட்குறாங்க சார், அதையெல்லாம் எப்படி நீங்கள் கேட்கல? இதை போய் கோர்ட்டில் பதில் சொல்லிப்பாரு, கோர்ட்டில் சொல்லி பாருங்களே சொல்கிறோம். அவங்க என்ன பண்ண போறாங்க, வந்து உட்காந்து அந்த பட்டனை அழுத்த போகிறாங்க. அதைத்தானே கேட்க சொன்னாங்க. வீட்டில் பெட்ரூம்ல சிசிடிவி வைக்க சொன்னாங்க, வாக்குச்சாவடியில் தானே. எதுக்கு அதை நாற்பத்தஞ்சு நாளில் டெலிட் பண்ண? என்ன அவசரம் இப்போ? கெப்பாசிட்டி இல்லை. அதை விட முக்கியமாக வேறு என்னத்தை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அதை வா இல்லை அதை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நமக்கு வக்கு இல்லையா? இப்போ ஓப்பனாக சொல்லியிருக்காங்க, ஐயா மோடி ஆட்சியில் வாழ்கிறதுக்கு வக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கு வக்கு இல்லாமல் ஐயா ஆக்கி விட்டாரு.
பல பேரை ரோட்டுக்கு கொண்டாந்து விட்டுட்டாப்புல. இருந்தாலும் ரோட்ல திரியிறவங்க அத்தனை பேரும் ஐயா மோடி மேல இன்னமும் ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, பக்தியோடு இருக்கிறாங்க, ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. சோத்துக்கு வழி இல்லைனாலும் ஐயா மோடிக்கு ஓட்டு போட்டு ஐயாவை எப்படியாச்சும் பிரதமராக உட்கார வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்தியாவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையோட லட்சியமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஐயாவுக்கு ஓட்டு போடுறது தான் இருக்கு. அதுலதான் பரந்த பயனை அவங்க அடைய போறாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கிறப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் கடைசியா வந்து என்ன எங்க வந்து நிற்கிறாங்கன்னா, ஏழு கோடி பீகார் மக்கள் எங்க பக்கம் நிற்கிறாங்க, அவங்கள நீங்க கேவலப்படுத்தாதீங்க, எங்களை நீங்க கேள்வியே கேட்கக்கூடாது கேட்கக்கூடாதுன்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்து நின்ட்டாங்க. இப்போ இதுக்குத்தான் மோடி என்ன பண்ண போறாப்புல, அந்த எலெக்ஷன் கமிஷனோட அந்த கமிஷனர் இருக்காருல்ல, அவருக்கு அவரை பதவி நீக்கம் பண்ணணும்னு நாடாளுமன்றத்தில் ஒரு இதை கொண்டு வர போறாங்க. கண்டிப்பாக அதை பில்லை பாஸ் பண்ண போறது இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்துடட்டுமே, அதை ஒரு இதை கொண்டு வரட்டும், ஒரு ஆர்டினன்ஸ் போகட்டும், என்ன சொல்றாங்கன்னு தான் பார்ப்போம். நியாயமாக பார்த்தா அவரை பதவியிலேருந்து இறக்குறதோ இல்லை அவரை பதவியை விட்டு தூக்குறதோ பெருசு கிடையாது. அவங்க பண்ண அட்டூழியங்கள் என்ன, இதில் எவன் எவன் இன்வால்வ் ஆயிருக்கான், எப்படியெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அடுத்தடுத்து இனிமேல் வரப்போகிற எலெக்ஷன் கமிஷன்லையும் அவங்க சொல்றத இந்த இண்டிபெண்ட் பாடி இண்டிபெண்டாக வந்து வேலையை பார்த்துருந்தா இவ்வளோ பிரச்சனைகள் கிடையாது. அவங்க அவங்க பதற ஆரம்பிச்சிட்டாங்க, திணற ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவே தெரிஞ்சு போச்சு. இவங்க யாரு இங்கே உள்ள வந்து உட்கார்ந்தாலும் அவங்கள அப்படி மாத்திடுவாங்க அங்கே இருக்கிறவங்க. அதனால எப்படி பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, இதை வந்து தடுக்கிறதுக்கு வேற என்ன வழி? அதான் ஒரு கம்ப்ளைண்ட் நியாயமா பார்த்தா ஆட்சியை கவுக்கணும், இவங்கள பதவியை விட்டு இறக்கணும். ஆனா அவங்க எந்திரிச்சு போக மாட்டாங்கன்னு வச்சுங்க, அது வேற பிரச்சனை. ஆனா இதெல்லாம் வந்து செஞ்சாதான் நல்லா இருக்கும். பாப்போம் என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்போ அது போயிருக்கு. election commission எந்த இடத்துலையும் தான் செஞ்சது தப்புன்னு ஒரு இடத்துல கூட ஃபீல் பண்றதுக்கு வழியே கிடையாது. நாங்க பண்ணல, இன்னும் என்னென்ன கொண்டு வர போறாங்கன்றது தெரியல. நம்மளெல்லாம் பார்த்தா அவ்வளோ பைத்தியக்காரனா இருக்கு போல. என்ன சொன்னாலும் நம்புவாங்க, நாம எது வேணாலும் பேசலாம், யாரும் நம்மளை கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கிறவங்களும் நாமளை வந்து, ஏன்னா அவங்களுக்காக தானே பண்ணது, அதனால நம்மளை அவங்க காப்பாற்றுவாங்க. பக்கம் நிறைய நியாயமா பார்த்தா கவர்மெண்ட்டு, குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்றம் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து கேட்கணும். ஏன்டா டே படிச்சவன் தானே நீ, இதுக்கா இவ்வளோ படிச்ச? அவங்க கேட்டிருக்கணும். இப்படியெல்லாம் ஒரு என்ட்ரி வந்துருந்து இது என்ன கண்ட்ரியா இல்லை வேற எதுவுமாடா, கேவலப்பட்டு சிரிக்க மாட்டாங்க, என்னடா வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் கேட்டிருக்கணும். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே கேள்விகள் அங்கேருந்து வரல. உச்ச நீதிமன்றம் இப்போ தான் லைட்டாக டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அது டேக் ஆஃப் ஆனாலும் இவங்க கவர்மெண்ட் பாடி சைட்லேருந்து எதுவுமே யாரும் எந்த கேள்வியும் கேட்க போகிறது கிடையாது. கடைசி வரைக்கும் இவங்க அவங்களும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க, அவங்க இவங்களும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. எல்லாருமா சேர்ந்து நம்மளை வந்து சட்னி ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டாங்க.
நம்மக்கிட்ட வந்து இருக்கிற எல்லாத்தையுமே, அதாவது நம்மளை நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இது வந்து ஜனநாயக முறைப்படி நடந்துச்சுட்டு, இது ஜனநாயக விரோத முறைப்படி நடந்துச்சு இந்த எலெக்ஷன். அதை ப்ரூவ் பண்ணுறது தான் கடுமையாக எல்லாரும் பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டுக்க மாட்டேன்றாங்க. தைரியமாக அவங்க பண்ணது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் பண்ணதை நியாயப்படுத்தி எவ்வளவு தைரியமாக அதை ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். இன்னமும் உட்காந்து யோசிச்சு நிறைய வருவாங்க, பார்ப்போம் என்னென்னு சொல்கிறாங்க. நன்றி.